Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் சேனலின் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Vijay அரசியல் கட்சி தொடங்கியாச்சு, கொடியை அறிமுகம் செய்தாச்சு. ஆனால் நீங்கள் கொள்கையை அறிவிக்கலை அப்படின்லாம் உங்களுடைய கருத்து விமர்சனங்களை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. Vijay ஒரு அரசியல் விஷன் இல்லாமல் வந்துட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? ஏன்னா அவருடைய தந்தையார் திமுகவோட மிக நெருங்கிய தலைமையோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர், அதனோட பயணித்தவர். அப்புறம் அதிமுக பக்கமும் வந்து நின்னவங்க. ஒரு ரெண்டு பெரிய கட்சி, இந்த ரெண்டு பெரிய கட்சிகளோடையும் பயணித்தவங்க, அந்த அரசியலை பார்த்தவங்க. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி எடுத்து வராரு அப்படின்னா ஏதோ ஒரு விஷன் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அதை நம்ம எதுவும் பாலிசி இல்லை, கொள்கை இல்லை, ஏதோ திடீர்னு வந்துட்டாங்கன்றது மாதிரி நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஏன் நான் இதை திரும்ப திரும்ப எல்லா பேட்டிகளிலும் வலியுறுத்துறேன்னா, நான் ஒரு கட்சி தொடங்குகிறேன் என்றால் குறைந்தபட்சம் எனக்கு ஒரு கொள்கையாவது, எனக்கு ஒரு பிடித்தமான கொள்கை மக்கள் மன்றத்தில் போய் வைக்கணும், அவங்க மனதில் பதிய வைக்கணும், அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசணும். நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன், கொடி ஆரம்பிச்சிட்டேன், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், இது எல்லாருக்கும் இருக்கிறமான ஆசை. ஆனால் உண்மையிலே இந்த தமிழர் உரிமை, தமிழர் மண் சார்ந்து எல்லா கொள்கைன்னு எல்லா கட்சிகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ஏன் இன்னும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறார் என்ற சந்தேகம் எனக்கு ஏன் வருதுன்னா, எல்லாருமே ஒரு வகையில் பார்க்கும்போது கொள்கையை பின்னாடி தள்ளி வைத்து விடுகிறார்கள். இது என்னுடைய குற்றச்சாட்டு. நான் ஆரம்பிக்கிற இந்த கட்சி இந்த கொள்கையை வகுத்திருக்கும், இந்த நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டிருப்போம், இதிலிருந்து மாற மாட்டோம்னு சொல்கிறதே கிடையாது. சமய சந்தர்ப்புக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதுதான் அரசியல். அதில் யாரும் விதிவிலக்கல்ல, திமுகவும் அல்ல, எல்லா கட்சிகளும் விதிவிலக்கை மீறி தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனக்கு Vijay ஏன் அரசியலுக்கு வந்தார்னா, விஜயுடைய அப்பா தான் விஜய்க்கு வந்து ஒரு காரணகர்த்தா. அவருக்கு தான் அந்த ஆசை இருக்கிறது. விஜய்க்கு வந்து உண்மையிலே இப்படிப்பட்ட அரசியல் ஆசையை இவ்வளோ வேகத்தை விதைத்தவர் எஸ்.ஏ. சந்திரசேகர். ஆனால் நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, அவர் வந்து திமுகவில் இருந்தார், அதிமுக பக்கம் போனார், எல்லாம் ரைட்டு. சரி, இந்த இரண்டு கட்சிகளால் பாதிக்கப்படும் போது மாறி மாறி பயணிக்கிறது தான் அந்த அரசியல்வாதிகள். திமுக இருக்கிறவங்க நீங்கள் அதிமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறவங்க திமுக இருக்காங்க. இரண்டு கட்சிகளும் இருந்தவர்கள் இதற்கு நேர்மாறாக பாஜக இருக்காங்க. அப்போ என்னன்னா, ஒரு கட்சியில் பயணிக்க வேண்டும், அதிகாரத்தை சுவைக்க வேண்டும். இதை தாண்டி என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? அப்போ திமுக இருந்த கொள்கைக்கும் பாஜக இருக்கிற கொள்கையும் ஒன்றா கிடையாது. அப்போ இங்கிருந்து எப்படி அந்த பாஜகவுக்கு போக முடியுது? ஸோ எனக்கு என்ன இப்போ ஒரு கவலைனா, இவர் ஏன் திரும்ப திரும்ப நான் எல்லா பேட்டிகளும் சொல்கிறேன், கொள்கையை சொல்லுங்கள், நான் திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றாக பயணிப்பேன், அப்படி என்ன தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க?
தமிழ்நாட்டில் இப்போ திராவிட மாடல் இவ்வளோ நலத்திட்டங்கள் கொண்டு வருகிறார்கள், அதிமுகவில் எவ்வளவோ நலத்திட்டங்கள் கொண்டு வந்துவிட்டார்கள். இதையெல்லாம் கடந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நான் என்ன மாதிரி ஆட்சி தரப்போகிறேன் அது சொன்னாதான் ஒரு Vijay மீது ஒரு பிடிமானம் இருக்கும்னு சொல்கிறேன். இதுக்கெல்லாம் ஏன் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அதெல்லாம் அதை தாண்டி நம்ம சிந்திக்கும் போது எனக்கு 2-3 விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. இவர் புதிய அரசியல் பாதையை நான் விட்டுறேன். பழைய அரசியல், அதாவது சினிமாவில் இருந்து கொண்டே இவர் அரசியலில் எப்படி இருந்தார், இப்போது திமுகவை எப்படி எதிர்த்தார், அதிமுக எப்படி எதிர்த்தார், அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது துணிச்சலோடு இந்த கட்சிகள் எதிர்த்தாரா, இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். குறிப்பாக 2006 to 2011 இந்த ஆட்சி காலத்தில் வந்து முதல்ல வந்து குருவின்னு ஒரு படம், redgiantmovies Udhayanidhi வச்சுட்டு இருந்தார். அந்த படம் வந்து பெரும் தோல்வி. உடனே அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, இந்த படம் தோல்வி அடைந்ததால் எங்களுக்கு இன்னொரு படம் பண்ணணும், டேட்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, நான் 4-5 படம் கமிட் ஆகிட்டேன், அப்புறம் கொடுக்குறேங்கிறார். அடுத்து சன் பிக்சர்ஸுக்காக சுறான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த படமும் தோல்வி. ஸோ சன் பிக்சர்ஸும் திரும்ப ஒரு டேட்ஸ் கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு படம் நடிச்சு கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு பெரும் தோல்வி ஆகிடுச்சுன்னு. தர அப்புறம் தரங்கிறார். ஸோ சினிமாவில் வந்து இந்த உறுதி தருவது எல்லாருக்கும் சகஜம். ஒரு படம் ஃபெயிலியர் ஆனால் நான் நடிச்சு தரேன்னு சொல்லுவாங்க, நடித்து தரமாட்டார்கள். ஸோ ரெட் ஜெயிண்ட்டுக்கும் ஒரு படம் நடிச்சு தரல, சன் பிக்சர்ஸுக்கும் படம் நடிச்சு தரல. ஸோ திமுக ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியும், அப்போது தியேட்டர் பிரச்சனை பெரும் பிரச்சனை. முழுக்க முழுக்க தியேட்டர் கட்டுப்பாடு வந்து திமுக இருக்கிற ரெட் ஜெயிண்ட் தான் வச்சுட்டு இருந்தது. ஸோ இப்படியான சூழலில் அவர் வந்து அடுத்து 2010 ஜனவரியில் காவலன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கார். தொடர்ந்து Vijay க்கு படம் புக் ஆகிட்டே இருக்குது. அதனால் காவலன் வந்து பொங்கலில் 2011 ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் திமுகவில் பெரும் நெருக்கடி கொடுக்கிறார்கள். சாதாரண நெருக்கடி அல்ல, படத்தை வந்து ரிலீஸே பண்ண முடியாது, தேட்டரே இல்லைன்ட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு தியேட்டருக்காரர்கள் சம்மதம் கொடுத்து விட்டார்கள், ஒரு ஸ்க்ரீன் கூட தரமாட்டேன்ட்டாங்க. ஒரு பெரிய பிரச்சனையாகுது. எஸ்.ஏ. சந்திரசேகர் கலைஞருக்கு எதிராக பேட்டி கொடுக்குறார். இது வந்து கலைஞர் நாலேஜுக்கு போன உடனே கலைஞர் கூப்பிட்டு கேட்குறாரு, எதுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் என்னை பற்றி தப்பாக பேசணும், எது என்ன பிரச்சனை? அப்போ தான் அந்த பிரச்சனைலாம் தெரிய வருகிறது. இந்த மாதிரி தேட்டர்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோம், அவருடைய பையன் படத்துக்கு தரலன்னு கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு. அதுக்கு என்னை வந்து பார்த்துருக்கலாமே, எனக்கிட்ட கேட்டிருக்கலாமே, நான் சரி பண்ணியிருப்பேனே, இதுக்கு எதற்கு என்னை பற்றி தவறாக பேட்டி கொடுக்கணும், அவருக்கு முதல்ல சரி பண்ணி கொடுங்கன்றார் கலைஞர். உடனே அரசாங்கம் என்ன பண்ணுது, கலைஞர் சொன்ன உடனே கூப்பிட்டு பேசுகிறார்கள், தியேட்டர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. 2011 பொங்கலில் படம் ரிலீஸ் ஆகுது. இது பெரும் போராட்டம் நடத்தினார், இல்லைன்னு சொல்ல. சரி, இந்த கோபத்தில் என்ன பண்ணுறார் எஸ்.ஏ. சந்திரசேகர், 2011 போய் jayalalitha பார்க்குறார் போயஸ் கார்டனில். பார்த்து விட்டு, ஆமாம், தேர்தலுக்கு முன்பாக திமுக ஆட்சி காலத்தில் நடந்த நெருக்கடி, அவங்க மகன் நடித்த படம் காவலன் படம் ரிலீஸ், இந்த பெரும் பிரச்சனைக்கு பிறகு 2011 தேர்தலுக்கு நெருக்கமாக நேரத்தில் போய் இவர் போய் பார்க்குறார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி.
பார்த்த உடனே வெளியே வந்தோடனே பேட்டி கேட்குறாங்க jayalalithaவை, இந்த மாதிரி வந்து என்ன Vijay வந்து உங்கள் கட்சிக்கு பிரச்சாரம் செய்ய போகிறாரா உங்கள் கூட்டணி? என்னை வந்து அவர் தந்தையார் சந்தித்தார், ஆதரவு தருவதாக சொன்னார், பிரச்சாரம் செய்கிறாரா இல்லையா என்பதெல்லாம் நீங்கள் Vijay கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. ஆனால் வெளியே என்ன பேச்சு வந்ததுன்னா, vijay makkal iyakkam அப்போது தொடங்கப்பட்டது. அந்த vijay makkal இயக்கத்திற்கு jayalalithaவிடம் 15 இடங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டதாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் மட்டும் அதிமுக தரப்புலேருந்து ஒரு செய்தியும் கிடையாது. ஸோ 15 சீட்டு vijay makkal இயக்கத்துக்கு யாராவது கொடுப்பாங்களா? ரொம்ப கடுமையான சூழல். ஏன்னா ஒரு 5 ஆண்டு கால திமுக ஆட்சி மீது கடும் பிரச்சனை இருக்குது. ஸோ இலங்கை தமிழர் பிரச்சனை, 2G பிரச்சனை, அதிமுக சுலபமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் நெருக்கடி கொடுத்து விஜயகாந்தை கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதுவே அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த காலகட்டத்தில் Vijayக்கு ஒரு 15, விஜயகாந்துக்கு ஒரு 40, Vijayக்கு ஒரு 15 கொடுக்குது அந்த அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. ஆனால் பிரச்சனைகள் அப்படி பேசப்பட்டது. இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, உடனே திமுக சார்பில் ராமநாராயணன் டீமெல்லாம் போய் சந்திரசேகரை போய் பார்க்குறாங்க. எதுக்கு நீங்கள் போய் பார்க்குறீங்க? உங்களுக்கு உங்கள் பையன் படம் பிரச்சனைன்னு சொன்னீங்க, தலைவர் தான் ரிலீஸ் பண்ண எல்லாம் உத்தரவு போட்டார், எல்லாம் பண்ணிட்டாங்களே. இல்லை, என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, என் பையனை அவமானப்படுத்துகிறாங்க, இல்லை நெருக்கடி கொடுத்தாங்க, அடுத்தடுத்து படத்துக்கு கால் ஷீட் கேட்டாங்க, அவனுக்கு ஒரு 10-15 படம் புக்காக இருந்தது, தொடர்ந்து இவங்க படம் தோல்வினால டேட்டு கேட்டாங்க. சரி, அதெல்லாம் பேசி சமாளிச்சுக்கலாம், நீங்கள் வாங்க, ஏன் அங்கே போகிறீங்கன்னு. அதாவது கலைஞரே சொல்லி அனுப்பிச்சிருக்கார், டைரக்டர்ஸ்லாம் எம்ஜிஆர் காலத்தில் நான் திமுக காரன் அப்படின்னு சொல்ல பயப்படக்கூடிய காலம் எம்ஜிஆர் காலத்தில். அப்போ துணிச்சலாக நான் திமுக காரன், கலைஞருடைய ரசிகன் என்று சொல்லி கொண்டவர் எஸ் ஏ சந்திரசேகர். அந்த அளவுக்கு திமுக நெருக்கமாக இருந்தவர். அப்படிப்பட்ட நீங்கள் போய் போலாமா? அவரே சொன்னார்ல, நான் திமுக காரன், கலைஞரோட ரசிகன் சொன்னார்ல, எனக்கே நெருக்கடி கொடுத்தாங்க. அவரே பாராட்டுற அளவுக்கு நான் இருக்கும்போது எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்கல்ல, அதனால தான் நான் இந்த பக்கம் போகிறேன்ட்டு போயிட்டார். இவங்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்து அவர் வரல. ஸோ இந்த vijay makkal iyakkam வந்து பல்வேறு இடங்கள் பிரச்சாரம் செய்வதற்கு கொடியெல்லாம் கட்டிக்கிட்டு பண்ணாங்க. இதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, Vijay வந்து அடுத்த படம் வேலாயுதம். அந்த படத்தில் வந்து மதுரையில் ஒரு பெரிய நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறார். தையல் மிஷின், அயன் பண்ணுற மிஷின், அப்புறம் கறவை மாடு, அப்புறம் கம்ப்யூட்டர், பள்ளிக்கூடங்களுக்கு வந்து டேபிள், பெஞ்சு இதெல்லாம் தரார். ஸோ இதற்கு அடுத்து ஒரு பெரிய என்னென்னா, மக்கள் மன்றத்தில் ஓ Vijay அரசியலுக்கு வரப்போகிறான்னு பேச்சு அடிபடுகிறது. அந்த நேரத்தில் ஓசூரில் ஒரு பெரிய மாநாடு. ஓசூரில் எப்படி மாநாடுன்னா, ரசிகர்கள்லாம் வந்து கொங்கு மண்டலத்திலேருந்து எல்லாம் ஒரு இடத்துல திரண்டு ஒரு பெரிய நலத்திட்ட உதவி, எப்படி மதுரையை விட 2 மடங்கு சிறப்பாக பண்ணுறாங்க. இவர் சந்திரசேகர் Vijayலாம் போகிறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்ன பேசுகிறாங்க Vijayயோட ரசிகர் மன்ற நிர்வாகிகள், நாம தான் இந்த அதிமுக ஆட்சியை வர வைத்தோம், நாம் பிரச்சாரம் பண்ணதால் தான் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது, இப்படிலாம் பேசுகிறாங்க.
இது வந்து அதிமுக தரப்பை கொஞ்சம் எரிச்சல் ஆக்குது. அதுவும் அந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கோபத்தை உண்டு பண்ணுது. ஆனால் அந்த அம்மா வந்து கண்டுக்காமல் இருக்காங்க. அதன் பிறகு ஒரு பிரபலமான வாரப்பத்திரிகைக்கு நடிகர் Vijay பேட்டி தரார். அந்த பேட்டி என்னென்னா கேட்குறாங்க, நீங்கள் பிரச்சாரம் பண்ணதால் தான், நீங்கள் ஆதரவு கொடுத்தால்தான் நீங்கள் வந்து வெற்றி அடைந்ததாக ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நான் ஒரு anil போல செயல்பட்டேன்
பேட்டி கொடுக்கறது வந்து Vijay.
நடிகர் Vijay. அதனால தான் இப்போ வந்து நடிகர் Vijay அணில்னு சொல்லி கேலி செய்வது எதனாலனா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் பல அரசியல் பிரமுகர்கள்லாம் அவர் வைத்து anil anil கேலி பண்ணுறாங்களே, அஜித் ரசிகர்கள் இவர் anil anil கேலி பண்ணுவது எதற்கு எதற்குன்னு எல்லாம் கேட்குறாங்க. அது என்னென்னா, அதிமுக கூட்டணிக்கு குறிப்பாக jayalalitha அவர்கள் முதல்வராக இருப்பதற்கு நான் anil போல இருந்தேன் அப்படின்னு சொன்னதால தான் வந்த விளைவு. இது ஒரு கோபம். அடுத்து இதெல்லாம் முடிந்த உடனே தலைவான்னு ஒரு ஸ்டில் வருது. ஒரு பெரிய வெள்ளை கலர் சட்டை அப்படி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு தலைவான் படம் போட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு ஒரு எம்ஜிஆர் லுக்கு, வெள்ளை சட்டெலாம் போட்டு வேட்டிலாம் கட்டி தலைவா அப்படின்னு போட்டு கீழே டைம் டு லீடு அப்படின்னு ஒரு சப்டைட்டில். இது வச்ச உடனே ஒன்றுமே புரியல. உடனே தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்ட் அடிக்கிறாங்க, அடுத்த ஆட்சி Vijay, Vijay முதல்வர், டைம் டு லீடு, எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வர போகிறாரு. மதுரையில் கண்டம் துண்டமாக அடிக்கிறானுங்க போஸ்ட்டு. 8 பிட்டு 10 பிட்டு 12 பிட்டு போஸ்ட்டு மதுரைக்கு சொல்லணும் ரசிகர்கள் அடிச்சது. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. அப்போது இருந்த உளவுத்துறை அதிகாரி இப்போதும் பணியில் இருக்கிறார், டிஜிபியாக இருக்கிறார், ஐஜி இன்டெலிஜென்ஸ். அவரை கூப்பிட்டு என்ன ஆச்சு, இவங்கெல்லாம் வந்து இவங்க பிரச்சாரம் பண்ணி தான் நான் ஆட்சிக்கு வந்தேன்னு பேசுகிறாங்க, அவர் வேற நான் anil மாதிரி இருந்தேன்றாரு, இப்போ தலைவான் போட்டு எம்ஜிஆர்னு சொல்லி அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லி இவர் கிளப்பி விடுறாங்க. எப்படி விஜயகாந்த் சொன்ன மாதிரி என்ன இவர் வந்து அடுத்து தமிழ்நாடு சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்புட் கொடுங்கன்னு எல்லாம் இன்புட்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அவருக்கு முழுக்க முழுக்க அரசியல் ஆசை வந்து விட்டது. அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் அரசியல் குதித்து விடுவார் அப்படின்னு முடிவு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் தலைவா படம் எல்லாம் படம் முடியுது. திமுக ஆட்சியில் இருந்து அறகுறையாக விரட்டப்பட்டவர், ரொம்ப வந்து அரசாங்க விரட்டில் கலைஞர் வந்து அது உணர்ந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் படத்தை ரிலீஸ் பண்ண வைத்தார். இந்த படம் ரிலீஸ் பண்ணவே உள்ள தலைவா படத்துக்கு தண்ணி குடிக்க வச்சிட்டாங்க admk. அவருக்கு இப்படி ஒரு அரசியல் ஆசை வந்ததே தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு வந்த உடனே அப்பாவும் பையனும் தண்ணி குடிக்கிறாங்க பார்க்குறதுக்கு போயஸ் கார்டன் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, எங்கே போய் செக்ரட்டரியேட்டுக்கு போனால் கிடையாதுங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அப்பாவும் பையனும் kodanad டுக்கு போகிறாங்க. அந்த அம்மா kodanad டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாள் மாலை 6 மணி கடந்து இரவு நேரத்தில் விஜயும் சந்திரசேகரும் kodanad டுக்கு போகிறாங்க. kodanad டுக்கு போய் அங்கே கேட்டில் போய் கேட்கும்போது அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அங்கே யாரையும் உள்ளே விட மாட்டோம், ஏன்னா இருட்டில் வந்து யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சின்னு போயிட்டாங்க.
ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்ப இறங்கி கோயம்புத்தூரில் ஸ்டே பண்ணி 2-3 நாள் கழித்து அந்த அம்மா இறங்கி திரும்ப சென்னைக்கு வர வழியில் அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த மக்கள்லாம் நிற்பாங்க எப்பவுமே சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு. அந்த இடத்துல ஒரு இடத்துல ஓரமாக கொஞ்சம் தூரம் தள்ளி மக்கள் இல்லாத பகுதியில் Vijay வந்து நிற்கிறார். இதை பார்த்த பிறகு இந்த அம்மா வந்து எதுக்கு இவர் இங்கே நிற்கிறாருன்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி 2 நாள் முன்னாடி வந்தாருமா, திருப்பி அனுப்பிட்டோன்னு, இருந்தாலும் சென்னையில் பார்க்க சொல்லுங்கன்னு அனுப்புகிறாங்க. இத்தனை கலேபரங்கள் jayalalithaa வை பார்ப்பதற்கே kodanad ஓடி போய் ஒரு தனி ஆளாக ஒரு இடத்துல நின்று கொண்டிருந்த காட்சியெல்லாம் பத்திரிகையில் வந்தது. Vijay வந்து பார்த்தாரு, இவரால் எதிர்க்க முடியல, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம். கடைசியில் உங்கள் படத்துக்கு என்ன பிரச்சனைன்னு போய் விஷயம் சொல்லப்பட்டது. தலைவா டைம் டு லீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து அந்த சப்டைட்டில் எடுத்துடுறோம், தலைவான் மட்டும் வச்சுக்கிறோம், டைட்டில் லிஸ்ட்டு பண்ணிட்டோம், படம் எடுத்துட்டோம், நாங்கள் ஒன்றும் பண்ணல அப்படின்னு அந்த சப்டைட்டிலை எடுத்த பிறகு தான் படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த அளவுக்கு அதிமுக திமுகவால் விரட்டப்பட்டவர் Vijay. ஸோ நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த பாதிப்பு தான் இவருக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க. ஸோ நம்மளெல்லாம் விரட்டுறாங்க, நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம எவ்வளோ பெரிய மாஸ் நடிகர், நம்ம எவ்வளோ பெரிய ரஜினியை விட ஒரு பெரிய நடிகராக வளர்ந்துட்டோம், அப்பாவும் நமக்கு சொன்னார் எப்பயோ கட்சி ஆரம்பின்னு, நம்ம தான் வந்து பின்தங்கிட்டோம், பண்ணலான்னு ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் விஜயும் சந்திரசேகர் மோதிக்கிட்டு தான் தனி கதை, இவரை மீறி போய் ரிஜிஸ்டர் பண்ணதெல்லாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து 2 கட்சிகள் வந்து நெருக்கடி கொடுத்த போது துணிச்சலாக என்னுடைய ரசிகர்கள் தெரிவித்துக் கொள்வது, என் படத்திற்கு தடை விதிக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் ஒரு குரல் கொடுத்துருப்பீங்களா? நீங்கள் அந்த 2 தலைவர்களை இல்லை 2 கட்சிகளை எதிர்த்து பேச முடியுமா உங்களால்? எப்பேற்பட்ட அரசியல் அதுன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இதை விட பல வழிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நான் சொன்னது 50% கூட இருக்காது. பல்வேறு சிக்கலில் அவர் இருந்திருப்பார். பணம் போட்டவங்க நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, இவர் படம் வரலன்னா இவருக்கு அடுத்த படம் புக் ஆகாது, இந்த படம் ரிலீஸ் ஆகலாம் அடுத்த படம் ரிலீஸ் ஆகுமான்னு கேள்விக்கு வரும். ஸோ இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் தான் Vijay வந்து அரசியல் கட்சி தொடங்குறார். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் பாஜக இவர் வந்து அவர் பக்கம் வரலன்னா, இல்லை தேர்தலில் அவர் எப்படி கையாளும், தேர்தலில் வந்து நிற்பதற்கும் பாஜக உதவி செய்யும், நிற்க விடாமல் இருப்பதற்கும் நீங்கள் வந்து தடுப்பதற்கு திட்டம் வைத்திருக்கும். ஸோ அதனால் இவர் அரசியலை நீங்கள் அணுகணும். மக்கள் உங்களுக்கு வந்து சக்தி வந்து கூடணும். மக்கள் சக்தியை பார்த்து உங்களை பார்த்து மற்ற கட்சிகள் பயப்படணும். விஜய்க்கான மக்கள் சக்தி இப்படி இருக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சக்தி கொந்தளிக்கிறது. ஒரு தெரியும், அண்ட்ரஸ்ட் தெரியும்ல, உளவுத்துறை மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க, இவர் பெரிய போராளி, இவர் கைது பண்ணக்கூடாது, இவர் டச் பண்ணக்கூடாது, இவர் அப்படியே இவர் போக்கில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு Vijay ஒரு அரசியல்வாதியாக வருவாரா? நம்ம வரக்கூடாதுன்னு சொல்ல, ஒரு கொள்கை கோட்பாடு, இப்படி ஒரு பிரச்சனைன்னு வந்தால், தனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் போராடக்கூடியவர்.
அப்படின்னு அவர் காட்டவே இல்லைன்ற.
இந்த திரைப்படத்தில் இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்காரு, நம்ம பேசுறது ஒரு பாதி தான் அப்படின்றோம். இப்போ அதெல்லாம் உணர்ந்து இருக்கிறவர் இப்போ ஒரு கட்சியை தொடங்கும் போது என்னென்ன விதமான பிரச்சனைகள் இன்னும் கூடுதலாக வரும்ன்றது அவருக்கு நல்லா தெரியும் இல்லை? அது அறியாமலேயே களத்தில் இறங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாம் அதான் இன்றைக்கி எல்லாரும் போடுவாங்க பாருங்கள், சீமான் இப்படி பேசுகிறார், அதுக்கெல்லாம் காரணம் வந்து jayalalitha இருந்தால் இப்படி பேசுவாரா, கலைஞர் இருந்தால் இப்படி பேசுவாரான்னு கேட்குறாங்கல்ல. அந்த ஆளுமை முன்னால் நீங்கள் சாதாரண விஷயம் இல்லை. நான் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ எடப்பாடி முதலமைச்சர் ஆனார்ல, எடப்பாடி முதல் முறை முதலமைச்சர் ஆகிறார். அவர் ஒன்றும் பெரிய ஒரு கரிஸ்மேட்டிக் ஒரு பவர்ஃபுல் லீடர் கிடையாது. அவர் சொன்னால் அப்படியே இந்த கூட்டம்லாம் ஆர்ப்பரிக்கிற கூட்டம்லாம் அப்படியே அமைதியாகிவிடும். அமைதியாகிற கூட்டத்தை ஆர்ப்பரிக்க செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவரெல்லாம் கிடையாது. சேலத்தில் 8 வழிச்சாலை போராட்டம், அந்த போராட்டத்தை எப்படி ஒடுக்குனாருங்க? ஒரு விவசாயி போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாரா? எத்தனை கேஸ் போட்டாங்க? ஒரு முதல் முறை முதலமைச்சர், அவருடைய பகுதியில் நடக்கிற ஒரு போராட்டம், அந்த போராட்டத்திற்கு அனுமதி கிடையாதுங்க. அப்போ யோசித்து பாருங்க, முதல் முறை முதலமைச்சராக வராரு, அவரே வந்து ஒரு விவசாயிகளுக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலன்னா, அப்போ மக்கள் போராட்டம் என்பது என்ன? மக்களுக்கான பிரச்சனையை அரசுக்கு தெரியப்படுத்துவது.
தெரியப்படுத்து.
அந்த போராட்டத்துக்கே அவர் அனுமதி தரலங்க. இதுதான் அதிகாரம். உங்கள் கைக்கு அதிகாரம் வந்தால் யாருமே அதிகாரம் கிடைச்சா எப்படி ஆடுவாங்கன்றதுக்கு உதாரணத்தை சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை வந்து இந்த இடத்துல வந்து வேற இடத்துல வேற மாதிரி சித்தரிக்க விரும்பலை. அதிகாரம் என்பது அப்படித்தான். நீங்கள் எதிரியாக இருந்தால் உங்களை எப்படி வேணால் டீல் பண்ணுவேன்னு அர்த்தம் என்கிட்ட. ஏன்னா இனி நாளைக்கு நான் சீட்டில் இருக்கேன் இல்லை, நாளைக்கு நீங்கள் இந்த சீட்டில் வந்து நீங்கள் என்னையும் பழி வாங்கலாம். ஆனால் நான் இந்த சீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் என்ன ஒன்றா யாரை ஒன்றா பழி வாங்க முடியும், எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இடம் தான் அரசியல், இந்த முதலமைச்சர் பதவி, நாற்காலி. அதனால் நீங்கள் சும்மா கிடையாது. அதனால் மக்களுக்காக போராடுகிற தன்மையை பெறுவதற்கு முதல் தனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் போராடக்கூடிய ஒரு எப்படின்னா, நான் என்னுடைய பிரச்சனை எப்படி தீர்த்தம் பார், அதுதான் எடுத்துக்காட்டு மக்களுக்கு. எங்களுடைய அமைப்பு, எங்களுடைய சங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் எப்படி போராடுவேன், இதையெல்லாம் Vijay செய்திருந்தால் இன்னும் பக்குவப்பட்டிருப்பார், அரசியல் கொள்கை அறிவித்திருப்பார். இந்த கொடி விவகாரத்தில் சின்ன ஒரே ஒன்று சொல்லி நம்ம இந்த விவாதத்தை நிறைவு பண்ணிடலாம். இந்த யானையை வைக்கலாமா வேண்டாமா? இன்றைக்கி ஒரு வெள்ளாளர் கழகம் வந்து அறிக்கை விடுகிறது, எங்களுடைய கொடின்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த கொடி பார்த்தா அப்படியே இருக்குது, சிவப்பு மஞ்சள் சிவப்பு. ஸோ நீங்கள் இப்போ இந்த கொடியை வடிவமைக்கும் போது இந்த சின்னம்லாம் இதில் இடம் பெறும்போது யானை நட்சத்திரம்லாம் இடம்பெறும்போது உங்களை சுற்றி உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்களே, உங்கள்கிட்ட நீங்கள் உட்காரும்போது இதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்கோம், இதுக்கு இது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. அப்போ யோசித்து பாருங்கள், எங்கள் இது வம்பு வழக்கு வராமல் இருக்குமா? யானை யாருக்கு சொந்தமானது, நட்சத்திரம் யாருக்கு சொந்தமானது, இந்த மாதிரி கலரில் வேறு கொடி இருக்கா? அதாவது தமிழ்நாட்டில் வேறு வச்சுருக்காங்க, வெள்ளாளர் கழகம்னு வச்சுருக்காங்க. அப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், இதெல்லாம் பிரச்சனை வரும்.
அது இன்னைக்கு வந்து இதை கம்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டப்பட தேவையில்லை.
எல்லாமே கணினியிலேயே தேடி எடுத்தால் லிஸ்ட்டுகள் வந்து இருக்க போகுது.
நெட்டில் போட்டால் அடுத்த நிமிஷம் வந்துட போகுது.
ஆமாம்.
அப்போது நீங்கள் யானை இல்லாமல், இந்த கலர் இல்லாமல், இந்த கொடியெல்லாம் காப்பி அடிக்காமல் வேற ஒரு புதுமையான கொடி வடிவமைப்பதற்கே இத்தனை சிக்கல் இருக்குது, தடுமாற்றம் இருக்கிறது. கொடி அறிமுகத்திலே அத்தனை பேர் கோர்ட்டு கேஸு புகார்.
இல்லை, ஒருவேளை Vijay ஒரு பிரபலமான நடிகர், ஒன்று அவரிடமிருந்து நம் பொருளாதார ரீதியாக பலனடையலாம், அல்லது நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் இதன் மூலமாக, அப்படி நினைத்து வரக்கூடிய விஷயங்களும் இருக்குமா அந்த கொடிகள் எதிர்பார்த்து?
இல்லை, அந்த மாதிரி ஆதாயம் பெறுகிற இல்லை விளம்பரம் கிடைக்கிற விஷயமா கூட இருக்கட்டுமே, நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு பிரச்சனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இப்போ பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து யானை சின்னத்தை விட்டு தர மாட்டாங்க. ஒரு யானையா ரெண்டு யானைன்றது முக்கியம் இல்லை.
இல்லை, அது தொடக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு லெட்டர் பேடில் நீங்கள் வரும்போதே ஒற்றெழுத்து இல்லைன்ற விமர்சனத்தை அன்னைக்கு முதல் நாளே தொடங்கிடுச்சு.
ஆமாம்,
இப்போ ஒரு கட்சி ஒரு வடிவமைப்பு இருக்குது, கட்சிக்கு பெயர் வைத்துட்டோம். இன்றைக்கி தமிழ் ஆசிரியர்கள் ஒன்றும் பற்றாக்குறையெல்லாம் கிடையாது, தமிழ் இலக்கியம் தெரிஞ்சவங்க இதுக்கு ஒன்றும் இலக்கியம் கூட ரொம்ப பெருசாக தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்போ இதை கூட சரி பண்ண முடியாத அளவுக்கு அங்கே நிர்வாகிகள்லாம் யாருமே இல்லாமல் எதுவுமே போடாமல் ஒரு கட்சியை வந்து தொடங்கி போயிட்டு இருக்கிறாரா அப்படி?
இல்லை ஒற்று எழுத்து இருக்கணுமா இல்லையா என்பது கூட பரவாயில்ல, அது ரொம்ப சின்ன பிரச்சனை, அது வந்து நெக்லெக்ட் பண்ண வேண்டிய விஷயந்தான். ஆனால் இப்போ இந்த கொடி விவகாரத்தில் இருக்கிற கலர், இப்போ அந்த இன்னொரு கட்சி கிளைம் பண்ணுறாங்க, இந்த சின்னம் கிளைம் பண்ணுறாங்க, இப்போ இதுக்கெல்லாம் எங்கே போய் நீங்கள் முடிவு? உங்களை வந்து நீங்கள் முதல்ல இவ்வளோ தடங்கள், நீங்கள் ரொம்ப ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டீங்க. கட்சி தொடங்குனது பிப்ரவரி, கொடி அறிமுகப்படுத்துவது ஆகஸ்ட் மாதம், 6 மாத காலமாக ரிசர்ச் பண்ணி அது ஒரு கொடியை டிசைன் பண்ணி அது இப்படி வந்து முடியணுமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
நன்றிங்க சார். மற்றொரு சந்திப்பு.
நன்றி.